Happy Father's Day. தந்தையர் தினம் வரலாறு தெரியுமா உங்களுக்கு? வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஜூன் சிக்ஸ்டீன்த் ஃபாதர்ஸ் டேவா அனுசரிக்கிறாங்க. இதற்கான காரணம் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? ஒவ்வொருத்தருக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அவங்க லைஃப்ல பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அம்மா அப்பா. ஆல்ரெடி மதர்ஸ் டே இருக்கு, ஃபாதர்ஸ் டே இந்த தந்தையர் தினம் வந்து அவங்க அவங்க அப்பாவுக்கு வந்து டெடிகேட் பண்றாங்க. அப்பா செஞ்ச தியாகம், அவங்க எப்படி எப்படிலாம் அவங்கள கஷ்டப்பட்டு வளர்த்தாங்கன்றதுக்காக நம்ம வந்து ஒரு நாள் டெடிகேட் பண்ணுறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம கிஃப்ட்ஸ் வாங்கி கொடுக்குறோம், அவங்கள வந்து நம்ம வந்து சந்தோஷமாக வச்சுக்கிறோம். கஷ்டப்பட்டு நம்ம வளர்த்தாங்களோ அதை நினைவு கூறணும் அப்படின்றதுக்காக தான் இந்த தந்தையர் தினமை உருவாக்கியிருக்காங்க. ஹாப்பி ஃபாதர்ஸ் டே. என்னுடைய அப்பா வந்து இப்போ இல்லை, அவங்களுடைய ஃபோன் கொடுத்துருக்கேன். இந்த நேரத்தில் என்னுடைய அப்பாவை நான் நினச்சிக்கிறேன். ஸோ இதை உருவானதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, யூஎஸ்ல சொனாரா ஸ்மார்ட் டாட் அப்படின்ற ஒரு பெண்மணி பார்த்தீங்கன்னா எயிட்டீன் எயிட்டி டூல இருந்து நைன்டீன் செவன்டி எயிட் வரைக்கும் வாழ்ந்ததா சொல்லப்படுகிறது. அவங்க வாஷிங்டன் ஸ்பொகேன்ல இருந்திருக்காங்க. ஸோ இவங்க தான் இந்த தந்தையர் தினம் உருவானதுக்கான காரணம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதை பத்தி இப்போ பார்க்கலாம் நம்ம. சொனாரா ஸ்மார்ட் டாட் வந்து அவங்களுடைய பதினாறு வயசுல பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா வந்து இறந்து போயிருக்காங்க. அவங்களுக்கு நிறைய சிப்ளிங்ஸ், அதாவது அண்ணன் தங்கச்சி இருக்கும்போது அவங்கள வந்து அவங்க அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க சிங்கிள் பேரண்டா. இதை வந்து அவங்க மனசுல எப்பவுமே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா nineteen nought nine Mother's Day வந்து நிறைய பேர் கொண்டாடுறத பார்த்தோன்னா எதுக்கு நம்ம ஃபாதர்ஸ் டேவை கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் அவங்க நைன்டீன் டென்லேருந்து கொண்டாடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணதாக சொல்லப்படுகிறது. நைன்டீன் சிக்ஸ்டீன்ல அந்த டைம்ல இருந்த ஜனாதிபதி உட்ரோ வில்சன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெண்மணிக்கு வந்து தந்தி அனுப்பிச்சிட்டு இந்த தந்தையர் தினம் கான்செப்ட் நல்லா இருக்கு, கொண்டாடலாம்னு சொல்லி சொன்னதாக சொல்லப்படுகிறது. நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸ்ல இருந்த ஜனாதிபதி லிண்டன் ஜான்சன்றவர் நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸ்ல வந்து மூணாவது ஞாயிற்றுக்கிழமை ஜூன் மாசம் வந்து தந்தையர் தினமா கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லி அந்த டைம்ல சொல்லியிருக்காரு. நைன்டீன் செவன்டி டூல அந்த டைம்ல இருந்த ஜனாதிபதி நிக்சன் வந்து மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை வந்து தந்தையர் தினமா அனுசரிக்கலாம் சொல்லிட்டு பிரகடனப்படுத்தியிருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா யூஎஸ் மட்டும் ஃபுல்லா வந்து தந்தையர் தினத்தை வந்து மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை ஜூன் மாசம் வந்து தந்தையர் தினமா கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த சொனோரா ஸ்மார்ட் டாட் உருவானதுக்கு காரணமான இந்த பெண்மணி வந்து நைன்டீன் செவன்டி ஃபோர்ல அவங்களுக்கு பெரிய பாராட்டு விழா கௌரவப்படுத்தியிருக்காங்க. அந்த நாட்டில் ஃபாதர்ஸ் டே கொண்டாடும் போது அவங்களையும் நம்ம கண்டிப்பா குறிப்பிட்டு தான் ஆகணும். ஆல்ரெடி நான் மதர்ஸ் டேவோட ஹிஸ்டரி போட்டிருக்கேன், இன்னைக்கு ஃபாதர்ஸ் டேவோட ஹிஸ்டரி போட்டிருக்கேன். ஜான்வரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்க.